வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற இடம் உண்மையிலேயே ஒரு ஜாக்பாட். தேனி மாவட்டம், இயற்கை எழில் கொஞ்சுற வைகை டேம் பகுதியில சுமார் 105 ஏக்கர் பரப்பளவு கொண்ட பிரம்மாண்டமான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாக்குறீங்களா? அழகான தோப்பு, 5 வருஷமான ஆரோக்கியமான தென்னை மரங்கள், வசதிகள், தோப்பிலேயே ஒரு அழகான வீடு இருக்கு. மின்சாரம் கவலையே வேண்டாம், 3 இலவச மின்சார இணைப்புகள், ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு. அணுகுமுறை, தார் ரோட்ல இருந்து வெறும் 1 கிலோமீட்டர் தூரத்திலேயே இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. இவ்வளவு வசதிகள் கொண்ட இந்த தோப்பு ஒரு ஏக்கர் வெறும் 30 லட்சம் மட்டும்தான். முழு விவரங்களுக்கு உடனே அழையுங்கள். மேஜிக் ஏக்கர்ஸ் ப்ரமோட்டர்ஸ் 9176200500. வாய்ப்பை தவறவிடாதீங்க. தேனி மாவட்டத்தின் தட்பவெப்பநிலை மற்றும் வைகை அணை போன்ற நீர் ஆதாரங்கள் தென்னை விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பிற்கு இன்டிகிரேட்டட் ஃபார்மிங் மிகவும் ஏற்றவை. 105 ஏக்கர் போன்ற பெரிய பரப்பளவில் தென்னந்தோப்புடன் மாட்டுக் கொட்டகை அமைப்பதன் நன்மைகளை கீழே விரிவாக காணலாம். 1. தென்னை சாகுபடியின் சிறப்புகள். தேனி மாவட்டத்தின் செம்மண் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார தட்பவெப்பநிலை தென்னைக்கு மிகச்சிறந்தது. பராமரிப்பு. 5 வருட தென்னை மரங்கள் என்பது காய்ப்புக்கு தயாராகும் அல்லது காய்க்கத் தொடங்கும் பருவம். இதுவே ஒரு தோப்பை வாங்குவதற்கு சரியான நேரம். நீர் மேலாண்மை. வைகை அணை பகுதியில் நிலத்தடி நீர்மட்டம் பொதுவாக நன்றாக இருக்கும். உங்கள் விளம்பரத்தில் உள்ள 3 இலவச மின்சார இணைப்புகள், ஃப்ரீ சர்வீஸ் மிகப்பெரிய பலம். இது கோடை காலத்திலும் தடையின்றி நீர் பாய்ச்ச உதவும். இடைவெளி பயிர். தென்னை மரங்களுக்கு இடையே உள்ள காலி இடங்களில் மிளகாய், வாழை அல்லது மாடுகளுக்கு தேவையான தீவன பயிர்களை CO4 super Napier வளர்க்கலாம். 2. மாட்டுக் கொட்டகை மைனஸ் ஒரு கூடுதல் வருமானம். தென்னந்தோப்பில் மாட்டுக் கொட்டகை அமைப்பது என்பது ஒரு கல்லில் 2 மாங்காய் போன்றது. இயற்கை உரம். மாடுகளின் சாணம் மற்றும் சிறுநீர் தென்னை மரங்களுக்கு மிகச்சிறந்த இயற்கை உரமாகும். 105 ஏக்கர் நிலத்திற்கு வெளியிலிருந்து உரம் வாங்குவதை குறைத்து செலவை மிச்சப்படுத்தலாம். தீவன மேலாண்மை. தென்னந்தோப்பில் வளரும் புற்கள் மற்றும் நாம் பயிரிடும் தீவனங்கள் மாடுகளுக்கு உணவாகும். பால் உற்பத்தி. தென்னை மூலம் கிடைக்கும் வருமானம் 45 நாட்களுக்கு ஒருமுறை என்றால் பால் விற்பனை மூலம் தினசரி வருமானம் கிடைக்கும். இது தோப்பின் அன்றாட பராமரிப்பு செலவுகளுக்கு கூலி, மின்சாரம் பெரிதும் உதவும். 3. 105 ஏக்கர் தோப்பின் திட்டமிடல், லேஅவுட் ஐடியாஸ். இவ்வளவு பெரிய நிலத்தை நீங்கள் வாங்குபவரிடம் விளக்கும்போது பின்வருவனவற்றை சொல்லலாம். பிரிவு மேலாண்மை. 105 ஏக்கரை 10 அல்லது 20 ஏக்கர் பிரிவுகளாக பிரித்து ஒவ்வொன்றிற்கும் தார் ரோடு இணைப்பு மற்றும் நீர்வசதி இருப்பதை உறுதி செய்யலாம். வீடு மற்றும் பாதுகாப்பு. ஏற்கனவே ஒரு வீடு இருப்பதால் மேலாளர் அல்லது காவலாளிகள் அங்கேயே தங்கி தோப்பை பராமரிக்க வசதியாக இருக்கும். ஒரு ஏக்கர் 30 லட்சம் என்பது சரியான விலையா? தேனி மாவட்டத்தில் வைகை அணைக்கு அருகில் தார் ரோடு வசதி, 3 இலவச மின்சாரம் மற்றும் 5 வருட தென்னந்தோப்பு ஆகியவற்றுக்கு 30 லட்சம் என்பது இன்றைய சந்தை நிலவரப்படி ஒரு நியாயமான மற்றும் ஈர்க்கக்கூடிய விலை. தேனி மற்றும் பொள்ளாச்சி ஆகிய இரண்டுமே தமிழகத்தின் மிக முக்கியமான தென்னை சாகுபடி பகுதிகள். ஆனால் இரண்டிற்கும் இடையே மண்வளம், தட்பவெப்பநிலை மற்றும் வர்த்தக ரீதியாக சில முக்கிய வித்தியாசங்கள் உள்ளன.
பொள்ளாச்சியுடன் ஒப்பிடும்போது தேனியின் சிறப்பம்சங்கள், தேனித்தனம் இதோ. 1. தட்பவெப்பநிலை மற்றும் மண் வளம். பொள்ளாச்சி. இங்கு வருடம் முழுவதும் ஒருவிதமான ஈரப்பதம் கலந்த சீதோஷ்ண நிலை இருக்கும். இது தென்னைக்கு அதிக வளர்ச்சியை கொடுக்கும். தேனி, தேனித்தனம். தேனி மாவட்டத்தின் மண் வீரியமான செம்மண். குறிப்பாக வைகை அணை மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளில் பொட்டாசியம் சத்து அதிகம். இதனால் தேனி தென்னை மரங்களில் காய்க்கும் தேங்காய்கள் அதிக ருசி, ஸ்வீட்னஸ் கொண்டவையாகவும் கெட்டியான பருப்பு கர்னல் கொண்டவையாகவும் இருக்கும். 2. நீர் ஆதாரம். பொள்ளாச்சி பெரும்பாலும் பிஏபி பேப் வாய்க்கால் பாசனம் மற்றும் நிலத்தடி நீரை நம்பியிருக்கிறது. தேனி வைகை அணை, முல்லை பெரியாறு மற்றும் சுருளியாறு என நீர் ஆதாரம் தேனிக்கு ஒரு பெரிய பலம். நிலத்தடி நீர் மட்டம் நிலையானது. உங்கள் தோப்பு வைகை அணை அருகில் இருப்பதால் கோடை காலத்திலும் தென்னைக்கு தேவையான நீர் தட்டுப்பாடின்றி கிடைக்கும். 3. மகசூல் மற்றும் தரம். பொள்ளாச்சி தேங்காய் உற்பத்தி அளவு, குவான்டிட்டி அதிகம். தேனி காய்களின் அளவு, சைஸ் பெரியதாக இருக்கும். தேனியில் விளையும் தேங்காய்கள் அதிக எண்ணெய் பதம் கொண்டவை. இதனால் கொப்பரை உற்பத்தியாளர்கள் தேனி மாவட்ட காய்களை அதிகம் விரும்புவார்கள். 4. பராமரிப்பு செலவு. பொள்ளாச்சியுடன் ஒப்பிடும்போது தேனியில் கூலி ஆட்கள் கிடைப்பது சற்று எளிது. தேனி விவசாயிகள் தென்னையோடு சேர்த்து மாடு வளர்ப்பு, உங்கள் கேள்வியில் கேட்டது போல, மற்றும் இடைப்பயிராக வாழை, திராட்சை பயிரிடுவதில் வல்லவர்கள். இந்த ஒருங்கிணைந்த விவசாயம் தேனியின் தனி அடையாளம். ஒப்பீட்டு அட்டவணை. அம்சம்: பொள்ளாச்சி, தேனி, தேனித்தனம். மண்: கரிசல் மற்றும் செம்மண் கலவை, அடர் செம்மண். நல்ல வடிகால் வசதி கொண்டது. தேங்காயின் சுவை சாதாரணம், மிக அதிகம், ருசிக்கு பெயர் பெற்றது. எண்ணெய் அளவு நடுத்தரம், அதிகம், கொப்பரைக்கு சிறந்தது. விலை நிலவரம்: சந்தை நிலவரப்படி ஏறி இறங்கும். சீரான தேவை எப்போதும் இருக்கும். நிலத்தின் விலை: ஏக்கர் 50 லட்சம் முதல் 1 கோடி வரை. ஏக்கர் 30 முதல் 40 வரை லட்சம். முதலீடு செய்ய சிறந்தது. தேனியில் உள்ள முக்கிய தென்னை வளையங்கள். 1. பெரியகுளம் மைனஸ் வைகை அணை பெல்ட். இங்குதான் உங்கள் தோப்பு உள்ளது. இது மிகவும் வளமான பகுதி. 2. கம்பம் பள்ளத்தாக்கு, நீர்வசதி அதிகம் உள்ள பகுதி. 3. ஆண்டிப்பட்டி மைனஸ் கடமலைக்குண்டு. இங்கு மானாவாரி மற்றும் கிணற்று பாசன தென்னை அதிகம். சுருக்கமாகச் சொன்னால், பொள்ளாச்சி என்பது ஒரு மிகப்பெரிய மார்க்கெட். ஆனால் தேனி என்பது உயர்தர விளைச்சல் தரும் பூமி. முதலீட்டு ரீதியாக பார்த்தால், பொள்ளாச்சியில் 1 ஏக்கர் வாங்கும் விலையில் தேனியில் 2 ஏக்கர் தரமான தோப்பை வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.